ம் சரிம்மா. ஆ அப்படியே ஆகட்டும்மா. ஆ சரிம்மா, ஓகேம்மா. சாப்பிடுங்கம்மா. அம்மா ஒரு நிமிஷம் இருக்கீங்களா? அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன். ஒரே செகண்ட், கோச்சிக்காதீங்க. இந்தா நீங்கள் வாங்க, இப்படி இப்படி வாங்க. ம் சாப்பிடுங்க. அம்மா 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 வலிக்கிறதும்மா, மெதுவாக சாப்பிடுங்கம்மா. ஆ சாப்பிடுங்க. ஆ குத்துறீங்கம்மா. ம் ஓகே, இது ஓகே, சூப்பர். ஆ நல்லா சாப்பிடுங்க, அப்படியே சாப்பிடுங்க. சாப்பிடுங்க, போதுமா? சாப்பிடுங்க. இதோட நான் காலையில் தான் நீங்கள் சாப்பிட்ணும். காலையில் காலையில் வந்து வந்து சமத்தா அழகாக க்யூட்டாக வந்து குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிகிட்டே சாப்பிட்ற மாதிரி இருக்குமா. நீங்கள் சொல்லுங்கள், காலை வணக்கம். இன்றைய பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும்.